இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் எல்லாத்துக்குமே வேக்சின் போடணும். அதாவது பார்த்தீங்கன்னா IBD vaccine போடணும். கோழி குஞ்சுகள்லாம் ஏற்கனவே போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7வது நாள் கம்பல்சரி வேக்சின் போடணும் கோழிக்கு. நம்ம ஆல்ரெடி வேக்சின் போட்டிருந்தோம், இது ரெண்டாவது வேக்சின் இது. ஸோ வந்து வேக்சின் எல்லா குஞ்சுக்கும் நம்ம அழகாக போடணும். ஏற்கனவே ரைட் சைடு போட்டிருந்தோம், இப்போ வந்து லெஃப்ட் சைடில் வந்து வேக்சின் போடணும். இதுதான் வேக்சின்னு. நம்ம வந்து வேக்சின் வந்து ஒரு மாத்திரை மாதிரி இருக்கும், ஒன்று லிக்விட் மாதிரி இருக்கும். அது இன்னொன்று 3 ml இருக்கும். அதை ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஐ ட்ராப்ஸ் போடுற மாதிரி ஒவ்வொரு கண்ணில் ஒவ்வொரு சொட்டை நம்ம ட்ராப்ஸ் போடணும். நம்ம கோழி குஞ்சு பிடிச்சி பார்த்து அழகாக அதை கண்ணில் விடணும். மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம ரைட் சைடு போடலாம், இல்லைனா கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு ட்ராப்ஸே போதும், அதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ட்ராப்ஸை நம்ம ஒரு கோழி குஞ்சாக பார்த்து பிடிச்சி அழகாக போடணும். கோழி சில குஞ்சு பெருசாகிடுச்சு, காட்டாது, ஆட்டினே இருக்கும். நம்ம போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் சின்ன குஞ்சாக இருந்தது, போட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு, நல்லா பெருசாகிடுச்சு. ஏன்னா தீவனம் அது மாதிரி நல்லா தீவனம், அதனால் வந்து கோழிலாம் நல்லா வந்துடுச்சு. நம்ம போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும், கத்தும். எப்படியோ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டுனாகணும். நம்ம சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நான் நிறைய வீடியோ நம்ம கோழி குஞ்சுக்கான அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம் டெய்லியும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So day by day by நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரூடிங் செட்டப் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஆனால் கோழி கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தீவனம் வைக்கிறது, தண்ணி வைக்கிறதுலாம் வச்சுன்னா பார்த்தா இடம் ஃபுல்லாக இதே அடிச்சிக்கிச்சு. ஸோ அதுக்கப்புறம் லைட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பெருசு பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு இப்போ வந்து நல்லா நார்மலாக பெருசாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப இது கரெக்டாக இருக்குது. கோழிக்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. கோழிலாம் பார்த்தோன்னா பறக்குது, சண்டை போட ஆரம்பிச்சிது, ஒன்று ஒன்று முறைச்சிக்குது. இப்போயே நிறைய சேவை குஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்றைக்கி காலையில் நான் ஒரு 5:15லாம் எழுந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி வேலை ரொம்ப பெருசாக இருக்குன்ட்டு. ஸோ காலைல எழுந்தோடனே வந்து இந்த வேலையை தான் ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே இந்த வேலையை எனக்கு ரொம்ப இழுத்துருச்சு. ரொம்ப காலையில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.